வணக்கம். நீங்கள் கேட்க இருப்பது ஆழி பெரிது, வேத பண்பாடு குறித்த உண்மையான தேடல். ஆசிரியர் அரவிந்தன் நீலகண்டன். உங்களுக்காக வாசிப்பது ஸ்ரீ ஸ்ரீனிவாசா. வழங்குவது aurality மற்றும் Swasam பதிப்பகம். அரவிந்தன் நீலகண்டன் எழுதியிருக்கும் இந்த நூல் இந்து மரபின் பரிணாம வரலாற்றின் ஒரு தொன்மையான மர்மமான ஆனால் மிக முக்கியமான தருணத்தை விளக்குகிறது. வேதங்கள் கைபர் போலன் கணவாய் வழிவந்த ஆரியர்களின் இயற்கை வழிபாட்டுப் பாடல்கள் மட்டுமே. சோமபானம் என்பது சாராயம். திராவிடர்களை ஆரியர்கள் வெற்றி கொண்டார்கள். சூத்திரர்களும் தலித்துகளும் அடிமைப்படுத்தப்பட்ட பூர்வீக குடிகள். வேதம் என்பது பிராமணர்களுக்கு மட்டுமே உரிமையானது. இவை போன்ற போலி கட்டுமானங்களை உடைப்பதுடன் இந்த நூல் வேதகாலம் எப்படி இருந்தது, வேதகால முனிவர்களது சிந்தனையின் வீச்சும் ஆழமும் என்ன, வேதங்கள் பெண்ணடிமை முறையை பேசுகின்றனவா, வேத பண்பாட்டுக்கு இன்று என்ன இடம், இவை போன்ற கேள்விகளுக்கான விடைகளையும் அளிக்கிறது. ஆனால் வேத ரிஷிகளுக்கு குவாண்டம் பிசிக்ஸ் தெரிந்திருந்தது, வேதகாலத்தில் ஆகாய விமானம் இருந்தது என்பன போன்ற அபத்த அசட்டுத்தனங்களுக்கு இந்த நூலில் இடமில்லை. வாருங்கள், ஆழி பெரிது நூலை வாசிக்க கேட்போம். அத்தியாயம் ஒன்று. வேதம் எனும் பெரும் கடல். பெரும் கடல் ஆழத்தை அளக்க விரும்பியது ஒரு நரி. பொங்கிப் பெருகிக் கரையை அறைந்தபடி இருந்தன பெரும் அலைகள். தயங்கி தயங்கி கரைப்பக்கம் சர்வ ஜாகிரதையாக நின்று வாலை மெதுவாக நனைத்தது அந்த நரி. அலை நனைக்கும் கடற்கரை மண் வாலில் தட்டியதும் ஊரெல்லாம் போய்ச் சொன்னதாம். எல்லோரும் ஏதோ பெரிதாக ஆழம் காண முடியாத பெரும் கடல் என்று கதை விடுகிறார்களே, ஆழியின் ஆழம் என்ன தெரியுமா? என் வாலில் முக்கால் பாகம்தான். இதோ பாருங்கள், நான் ஆதாரபூர்வமாகத்தான் சொல்கிறேன். வால் நனைந்த ஆதாரம். இந்த நூலும் கூட ஒரு விதத்தில் நனைந்த வால் கதைதான். எனவே பேராழியின் மொத்த ஆழமும் இதுதான் என்று சொல்லக்கூடாது என்கிற நரிக்கதை நீதியையும் நினைவில் கொண்டே இந்த நூல் எழுதப்பட்டுள்ளது. வேதங்களை இயற்றியவர்கள் யார்? ரிஷிகள். வேதங்கள் என்பவை ரிஷிகள் தம் தெய்வாவேச நிலையில் இயற்றிய பாடல்களால் நிரம்பியவை. மிக உயர்ந்த கவித்துவ உச்சங்கள், மிக எளிய வேண்டுதல்கள், என்றென்றைக்கும் மானுடத்தை பின்தொடர்ந்து வரும் கேள்விகள், பரிபாஷைகள், பழங்குடி சடங்குகள் என பல்வேறு தளங்களில் சஞ்சரிப்பவை அப்பாடல்கள். வரலாறு, தொன்மம், வாழ்வியல், உளவியல் என அனைத்தும் கலந்த ஒரு தொகுப்பு. வேதங்களை முதலில் மொழிபெயர்த்த ஐரோப்பிய மனத்துக்கு அவை அளித்திருக்கும் அதிர்ச்சியை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
தெளிவான இறையியலில் நம்பிக்கை கொண்டவர்கள் அவர்கள். அவர்களுக்கு ஓர் இறைநூல் என்பது ஒரு தேவன், ஒரு புத்தகம், ஒரு சட்டம், ஓர் இனக்குழு என்கிற சட்டகத்தை அழுத்தமாக பதிய வைக்கும் போதனைகளை கொண்டதாக இருக்க வேண்டும். நன்றாக வடிவமைக்கப்பட்ட நேர்த்தியான ஒரு பூங்காவைப் போல. ஆனால் வேதங்களோ வெப்ப பிரதேசங்களுக்கே உரிய அளப்பெரும் வனத்தின் அடர்த்தியுடனும் அதன் ஊடே எங்கும் முடிவில்லாத கிளைப்பாதைகளுடனும் ஒற்றையடி தடங்களுடனும் அவர்களுக்கு காட்சியளித்திருக்க வேண்டும். அவர்களை பொறுத்தவரையில் இது சர்வ குழப்பம். இதோ ஒரு தெய்வத்தை பாடுகிறார்கள். அவன்தான் எல்லாம், அவனே சர்வம். ஆஹா, இவன்தான், இந்திரன்தான் வேதம் இயற்றியவர்களின் முழுமுதல் தெய்வம், யஹீவாவைப் போல. ஆனால் அட, இது என்ன? இதோ வருணன். வருணனை பாடுகிறார்கள். அவனையும் முழுமுதல் தெய்வம் என்கிறார்கள். அதெப்படி? இது ஓரிரை கோட்பாடு போலவும் இல்லை, பல தெய்வ வழிபாடு போலவும் இல்லை. என்ன ஜனங்கள்! இதை இயற்றியவர்கள் மிகவும் எளிய மனம் படைத்தவர்கள். முன்னேற்றமில்லாத பண்படாத மனம். பல தெய்வ வழிபாட்டிலிருந்து மெதுவாக ஒரு தெய்வ வழிபாட்டுக்கு முன்னகர்ந்து கொண்டிருக்கும் மனம். ஆகவே ஒவ்வொரு தெய்வத்தையும் முழுமுதல் தெய்வமாக பார்க்கும் ஹீனோதீசம் வேதத்தில் இருக்கிறது. இது ஓர் இடைநிலைப்படி. மேக்ஸ் முல்லர் இப்படித்தான் கூறினார். மேக்ஸ் முல்லரின் இந்த பார்வையில் இருக்கும் அடிப்படை பிரச்சினை இன்று வரை வேதங்களை குறித்த சித்தரிப்பில் தொடர்கிறது. இந்த பார்வை சொல்வது என்ன? ஏக இறை கோட்பாடு மானுட அகப்பரிணாம வளர்ச்சியில் ஓர் உன்னத தாவல். அதை மனித மனம் நிகழ்த்துவதற்கான படிநிலையையே வேதத்தில் காண்கிறோம். எனவே அதில் இயற்கை வழிபாட்டிலிருந்து ஏக இறை வழிபாட்டுக்கான தாவலையே பார்க்கலாம். இவ்வாறுதான் இன்றைக்கும் தத்துவத் துறைகளிலும் வரலாற்றுத் துறைகளிலும் பாடநூல்களில் சொல்லித்தரப்படுகிறது. ஆனால் உண்மை அதுவல்ல. வேத மந்திரங்கள் ஒரு குறிப்பிட்ட இனக்குழுவினரால் இயற்றப்பட்டவை அல்ல. பல்வேறு வழிபாட்டு முறைகளைக் கொண்ட பல்வேறு நிலப்பரப்புகளில் வாழ்ந்த சமுதாய பண்பாட்டுக் குழுக்களில் இருந்து உருவான ஆன்மீக கருத்துக்கள், சமுதாய சிந்தனைகள், அக்குழுக்களின் வரலாறுகள், மோதல்கள், இணக்கங்கள், தத்துவங்கள், ஞானத் தேடல்கள் போன்ற அனைத்தையும் கொண்ட தொகுப்பாகவே வேதம் விளங்குகிறது. அங்கு நாம் காண்பது எண்ணத்தில் அடங்காத பன்மை, எந்த சித்தாந்த கட்டமைப்புக்குள்ளும் அடங்காத பன்மை. பன்மையை எதிர்கொள்ள பண்டைய மானுடத்துக்கு இரண்டு வழிகள் இருந்தன. அத்தனை பன்மையையும் அழித்துவிட்டு உன் வாழ்க்கை முறையை மட்டுமே வாழவிடு என்பது ஒரு வழிமுறை. என் வாழ்க்கை முறை மட்டுமே சரியான உண்மையான வாழ்க்கை முறை, மற்ற அனைத்தும் திரிவுகள், நேரம் வரும்போது அழித்தொழிக்கப்பட வேண்டியவை, நேரம் வரும் வரை சகித்துக் கொள்ளப்பட வேண்டியவை. என் தேவன் மட்டுமே உண்மையான தேவன், அவனை நான் வழிபடும் பேரில் மட்டுமே வழிபட வேண்டும்.
இது பன்மையை எதிர்கொள்ள எளிதான சுலபமான வழிமுறை. மற்றவர்களை கூடி கூடி போனால் சகித்துக் கொள்ளலாம், நிச்சயமாக மதிக்க வேண்டாம். ஏனெனில் மற்றவர்கள் அவர்கள் நம்மில் இருந்து வேறுபடுகிறவர்கள் என்பதாலேயே இழிவானவர்கள், அழிக்கப்பட முடியாத பட்சத்தில் மட்டுமே சகித்துக் கொள்ளப்பட வேண்டியவர்கள். மற்றொரு வழிமுறை இருக்கிறது. பன்மை என்பது அடிப்படையான ஓர் ஒற்றுமையின் பலமுக விகசிப்புகள் என ஏற்றுக்கொள்வது. எதையும் ஒதுக்காதே. அனைத்து தெய்வ வடிவங்களும் ஒரே பேருண்மையின் பல வெளிப்பாடுகள். ஏனெனில் பேருண்மையை எந்த சட்டகத்துக்குள்ளும் குறுக்க முடியாது. ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி. ரிக்வேதம் ஒன்று புள்ளி நூற்றி அறுபத்தி நாலு புள்ளி நாற்பத்தி ஆறு. மனித குலத்துக்கு பாரத பண்பாடு கொடுத்த மகத்தான ஓர் அருட்கொடை இது. இதுவே ஹிந்து சமுதாயத்தின் மிகச்சிறந்த பலமாகவும் மிக மோசமான பலவீனமாகவும் பேசப்படுகிறது. அது ஏன் என்பதை பிறகு பார்ப்போம். ஆனால் பல்வேறு தெய்வங்களை வணங்கிய சமுதாய குழுக்கள் ஒரு தெய்வத்தை மறுதெய்வம் அழிக்கும் பலப்பரீட்சைகளிலும் புனித போர்களிலும் இறங்காமல் அனைத்தும் ஒரே சத்தியத்தின் பன்மை வெளிப்பாடு என்பதை புரிந்து கொண்டு உரையாடி வளரும் ஒரு புள்ளியை நோக்கிச் செலுத்திய ஞானத்தை இந்த வரிகள் கூறுகின்றன. இந்த வேத பண்பாட்டு ஒளியே கபீராலும் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சராலும் அவர்களது வாழ்க்கை மூலம் மீண்டும் நிரூபிக்கப்பட்டது. அரசியல் தளத்தில் மகாத்மா காந்தி இதனையே பரீட்சை செய்து பார்க்க முன்வந்தார். காலம் அவரது வெற்றியை அல்லது தோல்வியை நமக்குச் சொல்லும். ஆனால் வேத ரிஷிகள் ஒரு சமரச புள்ளியை கொடுப்பதற்காகவோ ஒரு தற்காலிக மத ஒருமைப்பாட்டு வசனமாகவோ அந்த வாக்கியத்தை சொல்லிவிடவில்லை. அவர்கள் அதற்கு அப்பாலும் சென்றார்கள். சரி, எந்த சத்தியத்தை தேடி ஒவ்வொரு மனிதனும் அல்லது மானுட சமுதாயமும் தனது மிகச்சிறந்த வாழ்க்கையை அர்ப்பணிக்கின்றதோ, எந்த சத்திய தேடல் பல்வேறு ஆன்மீக அனுபவங்களாக வெளிப்படுகின்றதோ, அந்த சத்தியம் எப்படிப்பட்டது? இந்த கேள்விகளை ரிஷிகள் எழுப்பினர். கேள்விக்குறியை நீங்கள் பாருங்கள். அது ஒரு பாம்பின் வடிவாக இருப்பது தெரியும். அதற்கு பின்னால் ஆபிரகாமிய ஐதீகம் உள்ளது. முதல் கேள்வியை ஆதி தம்பதியினரிடம் எழுப்பியது பாம்பு. எனவே பாம்பின் வடிவில் அமைந்திருக்கிறது கேள்விக்குறி. ஆண்டவனிடம் இருந்து உன்னை பிரிக்கும் சைத்தான் நுழைந்து விட்டான் என்பதன் அடையாளமே கேள்விக்குறி. கேள்விகள் கேட்காதே என்பதுதான் ஆபிரகாமிய அடிப்படை. கேள்விகள் கேட்காதே, நம்பு.
ஆனால் வேத ரிஷிகள் கேள்விகளை கேட்க தூண்டினார்கள். தங்கள் அனுபவங்களை சொன்னார்கள். என்றாலும் இறுதி விடை உங்களிடம் இருந்துதான் வர வேண்டும். கையேடுகள் பாதியாகிவிட முடியாது. அனுபவமே சத்தியம். வேதங்கள் அனுபவத்துக்கு கீழேதான். எனவே கேள்விகளை அவர்களே கேட்டார்கள். எத்தகைய கேள்விகள்? இந்திரனை வழிபடுகிறோமே, அவனுக்காக யாகங்கள் செய்து பலி கொடுக்கிறோமே, அவன் இருக்கிறானா? உண்மையிலேயே இருக்கிறானா? நேம பார்கவா எனும் வேதரிஷி கேட்கிறார். அவனுக்கு உண்மையை அளிப்போம், உண்மை என்று ஏதாவது இருந்தால். ரிக்வேதம் எட்டு புள்ளி நூற்றி பத்து புள்ளி மூன்று. இந்திரன் என்று ஒருவனே இல்லாமல் இருந்தால்? இந்திரனை பார்த்தவர்கள் யார் எனும் கேள்வியை கேட்கவும் வேதரிஷி தயங்கவில்லை. ரிக்வேதம் ஆறு புள்ளி முப்பது கோலன் ஒன்று. நாம் மிகவும் சாதாரணமாக பயன்படுத்தும் வார்த்தை கடவுள். அனைத்தையும் கடந்து அனைத்துக்குள்ளும் இருக்கும் சத்தியத்தை நாம் கடவுள் என்கிறோம். ஆபிரகாமிய மதங்களின் சிருஷ்டிகர்த்தர் அல்ல கடவுள். கர்த்தர் அல்லது படைத்தோன் தன் படைப்புகளில் இருந்து மாறுபட்டவன். அவன் சக்தி வாய்ந்தவன். ஆனால் படைப்புக்கும் அவனுக்கும் தொடர்பில்லை. சுருக்கமாகவும் தனது படைப்புகள் அனைத்துக்குள்ளாகவும் நிற்பவரல்ல ஆபிரகாமிய இறைவரான கர்த்தர். ஆனால் கடவுள் அப்படியல்ல. அனைத்து சிருஷ்டிக்குள்ளும் இருக்கும் ஒன்று, அனைத்தையும் பொதுவாக இணைக்கும் ஒன்று. எனவே அனைத்தையும் கடந்து நிற்கும் ஒன்று. ஆங்கிலேயர்கள் இங்கே வந்தபோது கடவுள் என்பதை காட் என்றார்கள். ஆனால் அதற்கான சரியான பொருளை ஆங்கிலத்தில் இம்மெனன்ட் அண்ட் டிரான்சென்டென்ட் காட்ஹெட் என்றுதான் சொல்ல வேண்டும். அதெப்படி? ஒரு காலனி ஆதிக்கத்துக்கு உள்பட்ட மக்களின் சாதாரண பழகு வார்த்தை தங்களின் அதி உயர் தத்துவங்களில் இருந்து வார்த்தைகளை உருவி எடுத்து உருவாக்கப்பட வேண்டிய வார்த்தையாக இருக்க முடியும்? எனவே இன்றைக்கும் கடவுள் என்கிற அற்புதமான தத்துவச் செறிவு உள்ள தமிழ் வார்த்தைக்கு காட் என்கிற எந்த விதத்திலும் பொருந்தாத ஆங்கில வார்த்தையை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதன் விளைவாக பொருத்தமில்லாத கேள்விகளெல்லாம் கூட ஏற்பட்டுவிட்டன. உதாரணமாக, உனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறதா? கடவுள் என்பது இந்த மண்ணில் நம்பிக்கை சார்ந்த விஷயமே அல்ல. அது தேடி அனுபவித்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அனுபவிக்க முடியாதவர்கள் கோட்பாட்டு ரீதியாக அறிந்து கொள்ளலாம். நம்பிக்கை என்பது காசுக்கு உதவாத சமாச்சாரம்.
தமிழின் தனிப்பெரும் ஆன்மீக பழகுச் சொல்லாக இருக்கிற இந்த கடவுள் கோட்பாட்டினை முதன் முதலாக ரிக்வேதத்தில் சந்திக்கிறோம். எத்தகைய அறிவினால் நாம் இந்திரனை அறிய முடியும்? எல்லாவற்றுக்குள்ளும் இருக்கும் இந்திரனையே நம்மால் அறிய முடியவில்லை. எல்லாவற்றுக்கும் அப்பால் இருக்கும் இந்திரனை நாம் எப்படி அறிய முடியும்? ரிக்வேதம் ஒன்று புள்ளி எண்பது புள்ளி பதினைந்து. வேதத்தில் சில இடங்களில் இந்திரனே இல்லை என்கிற குரலையும் நாம் பார்க்கிறோம். தன் தெய்வங்களை மறுதலிக்கும் குரல்களையும் உள்ளடக்கிய கவி வெளிப்பாடுகளைக் கொண்ட ஒரு தொல் இலக்கியத்தை உருவாக்கிய சமுதாயம் வேத சமுதாயம். அது எத்தகையதாக இருந்திருக்க வேண்டும்? உண்மைக்கு முடிவில்லா பரிமாணங்களும் வெளிப்பாடுகளும் இருக்க முடியும் என்பதை உணர்ந்து பன்மையை பேணிய சமுதாயம், கேள்விகளை கேட்கும் உரிமையை மதித்த ஒரு சமுதாயம், தயதாட்சண்யமற்ற கேள்விகள் மூலமாகவே உண்மையை அறிய முடியும் என அறிந்த சமுதாயம், கேள்விகள் கேட்பதையே ஆன்மீக பண்பாடாக பதிய வைத்த சமுதாயம். வேத சமுதாயத்தின் தொடர்ச்சி கண்ணுக்கு தெரியாத சரஸ்வதி நதி நீரோட்டமாக இன்றைக்கும் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. ஐயா வைகுண்டர் தம் சீடர்களுக்கு அறிவுறுத்துகிறார், கேடு வருமே கேள்வி கேட்போருக்கெல்லாம். ஆனால் இவை எல்லாவற்றையும் விட ஆதாரமான மிகப்பெரிய ஒரு கேள்வியை மானுடத்தின் முன் வேதம் வைக்கிறது. அடுத்த அத்தியாயத்தில் நாம் அதைத்தான் காண இருக்கிறோம். இதுவரை நீங்கள் கேட்டு ரசித்தது அரவிந்தன் நீலகண்டன் அவர்கள் எழுதியிருக்கும் ஆழி பெரிது. உங்களுக்காக வாசித்தது ஸ்ரீ ஸ்ரீனிவாசா. வழங்கியது சுவாசம் பதிப்பகம் மற்றும் aurality. அனைவருக்கும் வணக்கம். aurality மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, A U R A L I T Y app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro dot F M, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.